ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி என்னுடைய இரவு சாப்பாடு என்னன்னு சொல்லி. பார்க்குறதுக்கு முதல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். சரியா? இன்றைக்கி வந்து நூடுல்ஸ். சரியா? இங்கே வந்து Kuwait டில் வந்து சொல்கிறாங்க இந்து மீன் சொல்கிறாங்க, ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் நூடுல்ஸ்னு சொல்லுவாங்க. சரியா? இதுதான். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம் அது எப்படி செய்வதுன்னு. ஃபைவ் மினிட்ஸ் தான், அஞ்சு நிமிஷத்து வேலை தான். சரியா? இல்லை சூப்பராக அருமையாக இருக்குது. இந்த மாதிரி இது வாங்கி சாப்பிடுங்க. நமக்கு வார பசிக்கு சீக்கிரம் அஞ்சு நிமிஷத்தில் இந்த நூடுல்ஸ் செஞ்சு நம்ம சாப்பிடலாம். ஓகேயா? இந்த மாதிரி கொஞ்சம் சூடு வெல்லம் வச்சுக்கோங்க. சூடு வெல்லம் வச்சு நல்லா தண்ணி கொதிச்சுட்டு வரும்போது இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சி வச்சுட்டு சரியா, இதை வந்து நீட் நீட்டாக இருக்கும்ல, ரெண்டு மூணு உடச்சிக்கோங்க. சரியா? இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி. சரியா? நான் உடச்சிருக்கேன். சரியா? உடச்சிட்டு அந்த சூடு பண்ண தண்ணியில் போட்டுட்ருவோம். சரியா? பாருங்கள், இந்த மாதிரி அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டேன். ஃபைவ் மினிட் தான். சரியா? ஃபைவ் மினிட். இந்த பதத்துக்கு வந்து வந்ததுக்கு பிறகு நாம் தண்ணியை வடிச்சுக்குவோம். சரியா? இல்லாட்டி குழஞ்சி போயிடும். பாருங்கள், தண்ணியை வடித்தாச்சு. தண்ணியை வடித்து இந்த மாதிரி தட்டில் போட்டுட்டு சரியா இந்த பேக்கெட்லேயே உடச்சி போட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி உடச்சி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்க. சரியா? மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி பதத்துக்கு வரும். சரியா? இதுக்கு வந்து காய்கறிலாம் போட்டுக்கொள்ளலாம். நான் காய்கறியும் போடலை, இந்த பேக்கெட் மட்டும் தான் நான் போட்டேன். சரியா? ஓகே. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்ச சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே மக்களே, டாடா பாய்.